ரிஹா எங்க?
இங்கிக்க.
இங்க இருக்கியா? எங்க இருக்க?
இங்கிக்க.
இங்க இருக்கியா? சாப்பிட்டியா?
தாத்தா.
என்ன சாப்பிட்ட?
பூ.
பூ சாப்பிட்டியாடி?
முட்டை தாத்தா நேற்று.
முட்டை சாப்பிட்டியாடி நேத்து?
முட்டை சிப்பாக்கு தந்த.
சிப்பாக்கு தந்தியாடி?
ஆமா.
சிப்பா பூ தந்தாரா?
இல்ல.
தரலையாடி பிள்ளைக்கு பூ? ஏன் தரல? சிப்பா ஏன் பூ தரல?
சிப்பா முட்டை கொடுத்து சிப்பா.
ஆ முட்டையா கொடுத்துச்சு, பூ தரலையா?
தந்து.
தந்துச்சாடி. பாப்பா சாப்பிட்டீங்களா? பாப்பா சாப்பிட்டியா?
தாத்தா தாத்தா.
தாத்தாவா சாப்பிட்டுச்சு? நீ நீ சாப்பிடலையா?
ம். நீ தாத்தா.
நீ சாப்பிட்டியா?
ம்.
ஆப்பிள் சாப்பிட்டீங்களா?
அத்தா தங்க.
ஆப்பிள் சாப்பிட்டீங்களா?
ஆ.
கிவி சாப்பிட்டியா மொன்ன? எனக்கு கிவி சாப்பிட்டியா?
கிவி தாத்தா. கிவி தாத்தா.
சாப்பிட்டியா?
ஆ.
கிவி எப்படி இருக்கும்?
அம்மிக்கு.
எம்மியா இருக்குமாடா. பாப்பா பேர் என்ன?
அப்படிங்க.
ஆ ஏஞ்சலாடா?
அப்படிங்க. ஆ.
ரிஹானா யாருடா?
என்ன?
Rihanna Angela?
ஆ.
ரிஹானா அப்ப எங்க?
என்ன?
ரிஹானா ஏஞ்சலாடா?
ஆமா.
அப்பா பேர் என்னடா?
அப்பா தாதி தப்பல்ல.
ராஜ் அப் ராஜேஷ் அப்பா இல்லை அப்பாவா?
அப்பா. ஆமா.
அப்படியாடா? அம்மா எங்க?
அம்மா இங்கே கை.
இங்க இருக்கேனா?
ம்.
சென்னை தாத்தா பேர் என்ன?
சின்ன தாத்தாவா? பாஞ்சி தாத்தா.
கரெக்டா சொல்ற. சென்னை பாட்டி பேர் என்ன?
பத்தி வச்சு அந்த பத்தி.
வச்சந்த பாட்டியாடா? சித்தி பேர் என்ன?
திட்டி நான் திட்டி.
நானியா சித்தியாடா?
ஆமா.
ம். ஸ்கூலுக்கு போமாடா?
ம்.
ஆ ஸ்கூலுக்கு போய் அழாம இருப்பியா?
ம். ம்.
ஸ்கூலில் போய் அழுவியா?
ஆமாட்டா.
அழமாட்டியாடா? நீ குட் கேர்ளா?
ஆமா. பாமாட்டா.
போக மாட்டியா ஸ்கூலுக்கு?
ஆமா.
ஏன்?
பூதாப்பா.
பூ சாப்பிடுவியா? நீ பூ சாப்பிட்டாலும் சாப்பிடலன்னா ஸ்கூலுக்கு போகணும்.
ஆமா. கூ கூக்க வேண்ட கூக ஐயா.
என்ன? ஏன்?
திப்பாக்கல்ல.
சிப்பா கொள்ளாமா?
திப்பா மட்டை தந்து.
சிப்பா முட்டை தந்து, ஆனால் சிப்பா கொள்ளலாம், ஸ்கூலு வேண்டாம். சிப்பா அங்கே பாரு, இந்த பாரு, இந்த பாரு, பாப்பா பாரு, பாப்பா எங்கே பாரு, அம்மா பாரு. சிப்பா இப்போ ஆஃபீஸ் போவோம் ஒன் மந்த்தில், அப்போ என்ன பண்ணுவ? சிப்பாவை தேடுவல்ல? சிப்பாவை தேடுவியா? சி சிப்பா ஆஃபீஸ்க்கு போவோம். சிப்பா இனி ஒன் மந்த்தில் ஆஃபீஸ் போவோம், என்ன பண்ணுவ?
பூச்சி போட்டு போ.
ஊசி போட போவோமாடா?
ம்.
அப்போ நீ என்ன பண்ணுவ? ஸ்கூலுக்கு போவியா?
ம்.
ம் அப்போ ஸ்கூல் சிப்பா போனால் ஸ்கூலுக்கு போவ, அப்படி தானே?
ம்.
சிப்பா இருக்கிற வரைக்கும் சிப்பா கிட்ட இருப்ப.
ஆ.